அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இயல் 3 ஆற்றல். படத்திற்கு பொருத்தமான ஆற்றலை நிரப்புக. மூமெண்ட்டில் இருந்தால் இயக்க ஆற்றல், ஸ்டேபிளாக ஒரே இடத்துல இருந்தால் நிலையாற்றல். ஃபஸ்ட் ரெண்டு மூமெண்ட் இருக்குது, 3 4 நிலையாற்றலாக இருக்குது. ஏன்னா 4 நிலையாற்றலாக தான் இருக்குது. அந்த அம்பை விட்டாங்கன்னா தான் அது என்ன மாறும், இயக்க ஆற்றலாக மாறும். அடுத்து தண்ணி நிற்கிறதும் நிலையாற்றல் தான், வண்டி போகிறதும் இயக்க ஆற்றல், அடுத்தா அந்த ரோலர் கோஸ்டரும் இயக்க ஆற்றல். அடுத்தா இயக்க ஆற்றலை குறிக்கும் படத்திற்கு டிக் பண்ணுங்கன்னு கொடுத்துருக்காங்க. குதிரை இயங்குது, காற்றாடி இயங்குது, மற்றது எல்லாமே நிலையாக இருக்கின்றது. அடுத்தா பார்த்தீங்கன்னா தவறான இணைக்கு நிழலிடுகன்னு கொடுத்துருக்குறாங்க. பறக்கும் பட்டம் வந்து நிலையாற்றல்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. அடுத்த ஆற்றலுக்கு ஏற்ப வகைப்படுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. நிலை ஆற்றல் இதெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா மரத்தின் மேல் அமர்ந்துள்ள கிளி வரும், தூங்கும் நாய் வரும், அடுத்து வகுப்பறையில் உள்ள மேஜை வரும். இயக்க ஆற்றலுக்கு எதெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா மிதிவண்டியில் செல்லும் மாணவன் நகர்ந்துகிட்டு இருக்கான் இல்லைங்களா, சுழல் மின்விசிறி நகர்ந்துகிட்டே இருக்குது. அடுத்தாக காற்றில் அசையும் மரக்கிளை ஆகியவை வந்து இயக்க ஆற்றல். அடுத்தாக காற்றாற்றலால் இயங்கும் பொருள்களுக்கு டிக்கு, இதெல்லாம் காற்றினால் இங்கே வந்து மாறுது இயங்குது அப்படின்னு சொல்லி பார்த்து அதுக்கு டிக் அடிச்சுக்கிறோம். அடுத்ததாக காற்றாற்றலால் இயங்கும் மறுபடியும் அதே தான், அது காற்று இதில் பாய்மரப்படகு, கப்பல், மறுபடியும் ஒரு பாய்மரப்படகு என மூன்றுமே காற்றாற்றலால் இயங்குபவை. டார்ச் லைட் மட்டும் காற்றாற்றலால் இயங்காது, மின்னாற்றலால் இயங்கக்கூடியது. அடுத்து 3.7 கூற்றை படித்து சரியா தவறா என கூறுக. ஃபஸ்ட்டு சரி, ரெண்டாவது தவறு, மூன்றாவது தவறு, நான்காவது சரி, ஐந்தாவதும் தவறு. நீங்கள் சரிப்படுத்தி பார்த்து கொள்ளுங்கள். பொருள்களையும் அவற்றின் ஆற்றல் மூலங்களையும் இணைக்க. பஸ்ஸு வந்து பெட்ரோல், ரெண்டாவது வந்து அயன் பாக்ஸ் வந்து கறி, அடுத்து சிஎன்ஜி கேஸ் எதில் ஓடுது, ஆட்டோ வந்து சிஎன்ஜி கேஸில் ஓடுது. அடுத்தாக வெயில் காய வைத்தல் சூரியன் மூலமாக. அடுத்து உங்களுக்கு படத்திற்கு தொடர்புடைய ஆற்றலை எடுத்து எழுதுங்கன்னா மேலே படம் கொடுத்துருக்காங்க, ஆற்றல் கொடுத்துருக்காங்க, எந்த படத்துக்கு எந்த ஆற்றல் வரும் அப்படிங்கிறத எடுத்து எழுத போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மின்னாற்றல், ஒளியாற்றல், அடுத்ததாக மூன்றாவது வேதியாற்றல், அப்புறம் காற்று ஆற்றல் வரும். அடுத்த பொறுத்துக கொடுத்துருக்குறாங்க. வைட்டமின் டி உற்பத்தி வெயில், அடுத்ததாக தாவரம் வந்து உணவு தயாரித்தல், கண் வந்து பொருள்களை காணுதல், அடுத்ததாக மின்சாரம் தயாரித்தல். பின்வரும் சாதனங்களில் ஏற்படும் ஆற்றல் மாற்றத்தை விளக்குகன்னு கொடுக்குறாங்க. ஒன்று வந்து மின்னாற்றல் இயக்க ஆற்றலாக மாறுது, லைட்டில் மின்னாற்றல் வெளிச்சமாக தான் ஒளியாற்றலாக மாறுது, அயன் பாக்ஸில் மின்னாற்றல் வெப்ப ஆற்றலாக மாறுகிறது, டார்ச் லைட்டில் வேதி ஆற்றல் வந்து ஒளி ஆற்றலாக வெளிச்சமாக மாற்றப்படுகிறது. படத்தை பார்த்து கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளிக்கன்னு கொடுத்துருக்காங்க. மின்னாற்றலால் இயக்காற்றலாக மாற்றப்படும் பொருள்கள் எது எதுனா மின் விசை, மின் விசிறி வருதும். அடுத்து வந்து சலவை இயந்திரம், அதாவது துவைக்கிறது. அதற்கடுத்து மின்னாற்றல் ஒளியாற்றலாக எங்கே மாற்றப்படுகிறதுனா மின் விளக்கில் வரும், தொலைக்காட்சியில் வெளிச்சம் வருமா இல்லைங்களா. அடுத்ததாக கீழ்காணும் வரைபடத்தை இந்த புத்தகத்தினுடைய கடைசி பக்கத்தில் ஒரு படங்களாக கொடுத்துருப்பாங்க. அதில் எந்தெந்த ஆற்றலுக்கு எந்தெந்த பொருள்கள் அப்படிங்கிறத கட் பண்ணி கொண்டு வந்து இங்கே அந்தந்த இடத்துல ஒட்ட சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஒட்டிடுங்க.